குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
ஓம் சாய்ராம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தி பூஜை எப்படி வீட்டில் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த சந்தான பிராப்தியை தரக்கூடிய, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த கோகுலாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி பூஜையை எப்படி வீட்டில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த பூஜை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அன்றைக்கி காலையில் குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க. ஈவினிங் டைமில் இது மாதிரி பூஜை பண்ணுற இடத்துல உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கிருஷ்ணர் விக்கிரகம் ஃபோட்டோ இதை நீங்கள் வச்சுக்கலாம். விசேஷமாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கையில் வெண்ணெய் இருக்க மாதிரி இருக்கக்கூடிய ஃபோட்டோ விக்கிரகம் வச்சா ரொம்ப நல்லது. அல்லது எந்த கிருஷ்ணர் விக்கிரகம் இருக்கோ அதை நீங்கள் பூஜையில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட இருக்கக்கூடிய கிருஷ்ணர் விக்கிரகம் ஃபோட்டோ வச்சுட்டு விளக்கேற்றிட்டு பிள்ளையாரும் முன்னால் எடுத்து வச்சுருக்கேன். பிள்ளையார் மனதார நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு குருவையும் குலதெய்வத்தையும் மனதார திருப்பவும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி கிருஷ்ணர் வேண்டி இந்த பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த பூஜையை நீங்கள் ஈவினிங் டைமில் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது மாடெல்லாம் தன்னோட கொட்டிலுக்கு போகிற டைமில் பண்ணுறது நல்லதும்பாங்க. அதாவது ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே நம்ம பண்ணுறது நல்லது. பார்த்திங்கன்னா குழந்தை கிருஷ்ணருக்கு நான் வந்து அபிஷேகம் பண்ண போகிறேன். அதுக்காக அவர் குழந்தை இல்லைங்களா, அவருக்கு வந்து முதல்ல நம்ம எண்ணெய் குளியலுக்காக ரெடி பண்ணலாம். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்து அவர் உடம்பெல்லாம் மெதுவாக
தடவி விடுறேன்.
அவர் குழந்தை அப்படிங்கிறனால நம்ம இது மாதிரி சுடு தண்ணி எடுத்து தீர்த்தமாக நம்ம அவருக்கு அபிஷேகம் பண்ணுறது நல்லது. இந்த சுடு தண்ணி வந்து நான் ஒரு செம்பில் எடுத்திருக்கேன். இதில் நான் கொஞ்சமாக சந்தனம், துளசி, கொஞ்சம் புஷ்பம், கங்கா வாட்டர், ரோஸ் வாட்டர் இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதால் நம்ம கிருஷ்ணரை அவரோட நாமம் சொல்லி
அவரை அபிஷேகம் பண்ணலாம்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. இப்போ பார்த்திங்கன்னா நான் இது மாதிரி அவருக்கு தீர்த்தத்தால் அபிஷேகம் பண்ணிவிட்டு திருமஞ்சன பொடி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கடைகளில் கிடைக்கும். நீங்கள் முடிஞ்சால் வாங்கி அவருக்கு இது மாதிரி தேய்ச்சி விட்டு நீங்கள் குளிப்பாட்டலாம். அல்லது நீங்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய லெமனும், அதாவது லெமன் ஜூஸும் கடலை மாவும் கலந்து கூட நீங்கள் இது மாதிரி அவருக்கு நீங்கள் தேய்ச்சி விட்டு அபிஷேகம் பண்ணலாம். நான் திருமஞ்சன பொடி போட்டு அவருக்கு உடம்பெல்லாம் ஸோ அவர் குழந்தை அப்படிங்கிறனால நல்லா பொறுமையாக நீங்கள் தேய்ச்சி விடுங்க.
தேய்ச்சி விடுறேன்.
கை, கால், உடம்பு இதெல்லாம் அப்படியே அழுத்தி கொடுத்துட்டு இது மாதிரி நீங்கள்
தேய்ச்சி விடுங்க. இப்போ இது மாதிரி திருமஞ்சன பொடியால் அவரை நல்லா உடம்பெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு தீர்த்தத்தால் திருப்பவும் நான் அவரை அபிஷேகம் பண்ணுறேன்.
இது மாதிரி நீங்கள் பூஜை பண்ணும்போது அவரோட நாமத்திலே நீங்கள் இருந்து பண்ணீங்க அப்படின்னா நல்லா பலன் இருக்கும். அதாவது சொல்லுவாங்க, மூணே முக்கால் நாழிகை நீங்கள் மனதார பண்ணால் கூட போதும், நல்ல பலன் இருக்கும் அப்படிம்பாங்க. ஸோ நம்ம மனசை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு பூஜை பண்ணுறதுனால எந்த பலனும் இல்லை. ஸோ முழு பலன் வேணும் அப்படின்னா நம்ம அவர் மேலே நம்ம நம்பிக்கை வச்சு இது மாதிரி நாமம் சொல்லி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ கிருஷ்ணரை வந்து நான் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவரை தொடச்சி அவருக்குரிய ஆசனத்தில் அமர்த்திட்டு அவருக்கு அலங்காரம் பண்ணுறேன்.
ஸோ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா இது மாதிரியான சிறு சிறு அலங்கார பொருட்கள்லாம் வச்சு நீங்கள் பண்ணலாம். அல்லது உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கலைன்னா வஸ்திர மாலை வச்சோ வஸ்திர நூல் வச்சோ அல்லது ஒரு சின்ன புது துணியாக இருந்தால் அவருக்கு அணிவிச்சு நீங்கள் அவரை அலங்காரம் பண்ணி வழிபாடு பண்ணுறது நல்லது. ஏன்னா கிருஷ்ணர் குழந்தை அப்படிங்கிறனால நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம குழந்தைகள் எப்படி அலங்காரம் பண்ணுறோமோ அது மாதிரி நம்ம அலங்காரம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். அவருக்கு அந்த நாளில் நம்ம ஒரு துளசி இலையாவது அர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பவளமல்லி, நந்தியாவட்டை இதுகள் கிடைச்சாலும் நீங்கள் அன்றைக்கி பூஜையில் அதை பயன்படுத்தினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ கிருஷ்ணருக்கு நான் வந்து முன்னால் விளக்குகள் ஏற்றுறேன். ஸோ தாமரை விளக்கு அப்படிங்கிறது கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும் தாமரைங்கிறது. அதனால நான் தாமரை விளக்கு ஏற்றிருக்கேன். இந்த கிருஷ்ண ஜெயந்தி பூஜை பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றி நாரதர் தன்னோட தந்தையான பிரம்மதேவர்கிட்ட கேட்டு அந்த பலன்களை பற்றி சொல்லியிருக்காரு. பூஜையை விரதம் இருந்து பண்ணுறதுனால நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம் தீர்றதோட மட்டும் இல்லாமல் அஸ்வமேதம் யாகம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனே கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம நிறைய தானங்கள் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும், ஒரு குருவுக்கு ஒரு மனிதன் எப்படி தொண்டு செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும் கிடைக்கும். ஆபத்துகள் நீங்கும், நிறைய புண்ணிய பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இறுதியில் மோட்சம் அடைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவு நல்ல பலன் தரக்கூடிய இந்த கிருஷ்ண ஜெயந்தி பூஜையை நம்ம மனதார பக்தியோட ஸ்ரத்தையோட பண்ணுறது நல்லது. ஸோ குழந்தை இல்லாதவங்க இந்த விரதத்தை நல்லா மனதார வேண்டி பண்ணிங்க அப்படின்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கிறதுக்கு அது வாய்ப்பாக அமையும். இப்போ நான் கிருஷ்ணருக்கு விளக்குகள்லாம் ஏற்றிட்டு அவரோட நாமம் சொல்லி பூக்களால் அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறேன். நீங்கள் கிருஷ்ணர் அஷ்டோத்திரம் சொல்கிறது நல்லது அர்ச்சனைக்கு. அப்படி தெரியாது அப்படின்னா ஓம் கிருஷ்ணாய நமகன் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். அல்லது ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். ஒரு நைன் டைம்ஸ் எயிட்டீன் டைம்ஸ் இது மாதிரி பண்ணுங்கள். இந்த நாளில் பாகவதத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ண ஜனனம் அப்படிங்கிற ஒரு பகுதியை நம்ம படிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறதும் ரொம்ப நல்லது. நிவேதனம் பார்த்திங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடித்தமான முறுக்கு, சீடை, அவல், பால், தயிர், வெண்ணெய், நெய் இது எல்லாமே நீங்கள் வைக்கலாம்.
அப்பம்,
இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா வெண்ணெயில் கொஞ்சமாக சுகரோ கல்கண்டு சேர்த்து கொஞ்சம் ஏலக்காய் துளசியில் அர்ப்பணம் பண்ணி அவருக்கு நீங்கள் விடுறது ரொம்ப நல்லது.
ஊட்டி
ஸோ ரொம்ப பிடித்தமான ஃபுட் அவருக்கு. அதே மாதிரி அவலில் ஏதாவது பாயசம் அல்லது புட்டு, லட்டு இது மாதிரி கூட நீங்கள் பண்ணி நிவேதனம் பண்ணலாம். கூடவே பழங்கள், வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழம் கிடைச்சா அதுவும் நீங்கள் அன்றைக்கி வைக்கிறது ரொம்ப நல்லது.
நாவல் மதுரா, பிருந்தாவன், உடுப்பி, குருவாயூர், பண்டரிபுரம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்தியை செலிப்ரேட் பண்ணி உரியடிக்கிறது செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது மாதிரி நீங்கள் பூஜை பண்ணாலும் அடுத்த நாளும் நீங்கள் புனர் பூஜை பண்ணுறது ரொம்ப முக்கியம். இது மாதிரி புனர் பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் யாராவது அந்தணர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஆடை தானங்கள் பண்ணுறது முடிஞ்சால் நல்லது.
ஸோ அதனால் உங்களால் முடியும்னா அதுவும் நீங்கள் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் கிருஷ்ணருக்கு தூபம் காமிச்சிட்டு அவருக்கு நிவேதனம் பண்ணி அந்த வெண்ணெய் எடுத்து கொஞ்சமாக அவருக்கு வாயில் வந்து தடவி விட்டுருக்கேன். இந்த பூஜையில் முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது கிருஷ்ணர் பாதங்களை வரையணும். அதாவது வீட்டு வாசல்ல இருந்து பூஜை பண்ணுற இடம் வரைக்கும் நீங்கள் பாதங்கள் வரைகிறது ரொம்ப நல்லது.
இப்போ நான் பஞ்சாரத்தி காமிச்சு என்னோடய பூஜையை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ இது மாதிரி நீங்கள் ஈவினிங் டைம் பூஜை பண்ணிவிட்டு திருப்பவும் நைட்டு நீங்கள் கிருஷ்ணருக்கு தாலாட்டு பாடுறது ரொம்ப முக்கியம். குழந்தை கிருஷ்ணர் இல்லையா, அவரை நம்ம தூங்க வைக்கணும். முடிஞ்சால் அன்றைக்கி இரவு கூட நீங்கள் கொஞ்ச நேரம் விழித்திருந்து அவரோட நாமங்கள் சொல்லலாம். அடுத்த நாள் திருப்பவும் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்களால் என்ற நிவேதனம் பண்ணி தூபம் தீபம் கற்பூர ஆரத்தி காமிச்சு கொஞ்சமாக அக்ஷதை புஷ்பம் சேர்த்தி படமும் விக்கிரகமும் அதன் மேலே சேர்த்தி நீங்கள் வடக்கு பக்கமாக நகர்த்தி வைக்கிறது நல்லது. இப்போ இது மாதிரி பூஜை பண்ணுற அன்றைக்கி நீங்கள் சின்ன குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் பிரசாதம் கொடுக்கறது, தானம் கொடுக்கறதெல்லாம் ரொம்ப நல்லது. வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ராதை கிருஷ்ண மேக்கப் போடுறது நல்லது. Thank you.